Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்னோடய வீடியோ என்ன நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா, என்னோடய லஞ்ச் ப்ரிப்ரேஷன் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் இன்றைக்கி என்னென்னலாம் சமைக்கிறேன்னு சொல்லிவிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி chicken biryani, chicken gravy, white rice, rasam இதுதான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுப்போம். புதினா மல்லித்தழை எல்லாமே முன்னாடி நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அரிசி எப்பவுமே நம்ம ஊற வைக்கும் போது நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணும் போது மட்டும்தான் நம்ம அரிசி ஊற வைக்கணும். நம்ம வந்து வீட்டு அரிசினா முன்னாடியே ஊற வச்சிடலாம். பாஸ்மதி அரிசி வந்து எப்பயுமே நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் ஊற வைக்கணும். ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கழுவி ஊற வச்சு எடுத்துப்போம். அரிசி வந்து நான் நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி இப்போ நான் அரிசியில் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்பயுமே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சிலவங்க வீட்டில் நம்ம அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். நானுமே அதுமாதிரி ஸ்டோர் பண்ணி தான் வைப்பேன். பிரியாணிக்கு செய்யும்போது மட்டும் எப்பயுமே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு பாருங்கள். பிரியாணியோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து நான் பூண்டு பூண்டு வந்து தோல் உரிக்கலை, தோல் உரிக்காத செஞ்சு பாருங்கள், அதுவும் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உரித்து போடுறதோட தோலோடு போட்டு பாருங்கள், பூண்டு இன்னுமே நல்லாயிருக்கும். இது கூட நான் இஞ்சி பூண்டு கூட கொஞ்சமாக ஒரு ரெண்டு கை ரெண்டு கைப்பிடி வந்து புதினா போட்டு அரைச்சிக்கிறேன். இரநூறு எம்எல் நம்ம வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ பட்டை வகைகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ண வச்சு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவுமே சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் நல்லா குக் ஆகட்டும். நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு வந்து வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம ரசத்துக்கு அரைச்சி வச்சுக்கலாம். ரசத்துக்கு என்னென்ன சேர்க்குறேன்னு வாங்க பார்க்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் சேர்த்துப்போம். மிளகும் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து, ரெண்டு கரண்டி, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய். இது கூட வந்து ரெண்டு தக்காளி பழத்தை அரிஞ்சு போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியெல்லாம் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம மிக்சியார் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒன்று பாதி அரைச்சோடனே இதிலே ஒரு நாலு பல்லு பூண்டு போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப மழை மழைன்னு அரைக்கக்கூடாது, லைட்டாக குறை குறைன்னு இருந்தால் போதும். அரைச்சிட்டு காமிக்கிறவங்க கிட்ட பார்த்தாவே தெரியும் பூண்டு எல்லாமே ஒன்றும் பாதியாகவே இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக குறை குறைனுமே அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வாங்க வெங்காயத்தை பார்க்கலாம். பிரியாணிக்கு நம்மளோட மெயின் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கனாலே இவர் தான். நம்ம ரசம் வைக்கிறன்ற பேரில் இவங்கள மறந்துடக்கூடாது. நடுவுலையும் பார்த்து நல்லா கிளறி வச்சுக்கோங்க.
வெங்காயம் பார்த்திங்களா நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கணும். ரெண்டுமே புதினா கொத்தமல்லி ரெண்டுமே சேர்ந்தே இருக்குது, சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கைப்பிடி புதினா கொத்தமல்லி நான் சேர்த்துருக்கேன். வதங்கின உடனே சேர்க்கறது இன்னும் நமக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல வாசனையாகவுமே இருக்கும். நம்ம அடுத்து இப்போ என்ன சேர்க்க போகிறோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து எவ்வளோனா ஒரு மூணு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் வந்து நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. வந்து பிரியாணியோட இதுக்கு வந்து பிரியாணிக்கு டேஸ்ட்டு கொடுக்குறதே இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். நல்லாவே நம்ம வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வேகிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வேக நல்லா மசிஞ்சு வேகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நம்ம அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே புதினா கொத்தமல்லியை சேர்த்து அரைச்சதுனால இந்த ஃப்ளேவர் வந்து பிரியாணியில் நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி பழம் நல்லாவே இந்த மாதிரி குத்தி குத்தி விட்டுக்கோங்க, நல்லா சீக்கிரமாக டக்குன்னு மசிஞ்சிடும். தக்காளி பழம்லாம் நல்லாவே மசிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா சேர்த்தாச்சு. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா காரத்தூளும் தனியாத்தூளும் சேர்த்துக்கலாம். ஏன்னா மிளகு சீரகம் பவுட்ரு தான் சேர்க்க போகிறோம். இது வந்து நான் வீட்டிலேயே ரெடி பண்ணது மிளகு சீரகம் பவுடர், கடையில் வாங்கலை. இது ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு. மசாலா சேர்த்து எல்லாமே பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஸ்லோவில் சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் இது வேகட்டும். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம்.
தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கன் சேர்த்துப்போம். நான் ஒரு கிலோ அரிசிக்கு அரை கிலோ சிக்கன் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ சிக்கன் கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்குறேன். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். நம்ம சிக்கன் கொஞ்சம் அப்போ தான் நல்லா உப்பு காரம்லாம் இறங்கி நல்லா குக் ஆகும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். நம்ம வந்து ஃபஸ்ட்டே தக்காளி பழம் வதங்கும் போது உப்பு போட்டோம். இப்போ இதுக்கு சிக்கனுமே உப்பு போட்டிருக்கோம். நம்ம மறுபடியும் தண்ணிலாம் சேர்த்ததுக்கப்புறம் அரிசிலாம் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு காரம் தேவைன்னா நம்ம அதுக்கப்புறம் நடுவில் சேர்த்துப்போம். கொஞ்ச நேரம் ரெடி ஆகட்டும். இது சிக்கன் நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கணும். நம்ம ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டைமில் வந்து நம்ம உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்கலாம். நம்ம எல் நான் எல்லாமே இருக்கான்னு பார்த்துட்டு சொல்கிறேன். எனக்கு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கம்மியாக இருந்தது. நான் உப்பு மட்டும் எல்லாம் கரெக்டாக சேர்த்துட்டேன். உப்பு வந்து லைட்டாக தொண்டைக்குள்ளே போய் கக்கிற மாதிரி இருந்தால் தான் நமக்கு பிரியாணி சாப்பிடும் போது கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்ச நேரம் இது கொச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ ரசத்துக்கு வந்து நம்ம புளி உப்பு ஊற வச்சுருந்தோம். அதை நம்ம கரைச்சி எடுத்துப்போம். இப்போ நம்ம வந்து நல்லா கரைச்சதுக்கப்புறம் அந்த சக்கையெல்லாம் நம்ம எடுத்து போட்டுடலாம். இந்த சக்கையை எடுத்து போடலாம், நம்ம சக்கை தேவையில்லை. நம்ம இப்போ இது கூட வந்துட்டு தக்காளி பழம் சேர்த்து நல்லா மசிச்சு எடுத்துப்போம். நல்லா பாருங்கள், நல்லா பழமான தக்காளி எடுத்துக்கோங்க. மசிக்கிறதுக்கு அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதோட நம்ம ரசத்துக்கு வந்து நல்லா பழமான தக்காளி எடுத்தால் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நான் ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி பழம் நல்லா மசிச்சாச்சு. கூட வந்து கருவேப்பிலை மல்லித்தழை போட்டு நல்லா மசிச்சுப்போம். பாருங்க, நல்லா மசிச்சதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மிளகு, ஜீரகம், தக்காளி பழம், பூண்டு இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் எப்பவுமே இப்படி தான் ரசம் வைப்பேன். இது என்னோட ஸ்டைல். இது சேர்த்துக்கலாம்.
இதுக்கப்புறம் நமக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ நம்ம ரசம் கூட்டி தாளித்து கொதிட்டி வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். இவ்வளோதான் சிம்பிளாக நான் இப்படி தான் ரசம் வைப்பேன். நம்ம வாங்க பிரியாணிக்கு தண்ணி கொதிச்சிட்ருக்கு, நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்குது, நம்ம இப்போ அரிசி சேர்த்துப்போம். ஃபுல்லாகவே தண்ணி எல்லாமே வடிகட்டிட்டேன், இப்போ அரிசி சேர்த்துப்போம். சரி, இது கொஞ்சம் ரெடியானதுக்கப்புறம் நம்ம தம் போட்டுடலாம். நம்ம தம் கட்டிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். கொஞ்சமாக மல்லித்தழை, அதிகமாக புதினா தழைலாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து வாழை இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு ஒரு பெரிய பிளேட்டு வச்சுட்டு நம்ம இஞ்சி பூண்டு நசுக்கிற உரலை வச்சுப்போம் வெயிட்டுக்கு. இந்த வெயிட் இல்லைனாலும் நீங்கள் தண்ணியாச்சும் பிடிச்சி வச்சுக்கோங்க. இது இல்லைனாலுமே ஒரு பத்து நிமிஷம் தம் கட்டிட்டு நான் எடுத்துக்கலாம். ரெடி ஆகிடும் பிரியாணி. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரசம் கூட்டியாச்சு. இதை நம்ம வந்து கடுகு உளுத்தம் பருப்புலாம் போட்டு மிளகா போட்டு கிள்ளி போட்டு தாளித்து ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம என்ன சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சிக்கன் கிரேவி செய்யறதுக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் எப்பவுமே சிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா நான் நல்லெண்ணெய் தான் சேர்ப்பேன். ஏன்னா நல்லெண்ணெய் சேர்ப்பேன்னு சொல்லிட்டு பிரியாணிக்கு வந்து வேறு என்ன சேர்த்தீங்களேன்னு கேட்பீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு வந்துட்டு நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லா இருக்காது, அதனால தான் நான் சேர்க்கல. நார்மலாக எப்பயுமே சமைக்கும் போது நான் வந்துட்டு சிக்கனுக்கு நல்லெண்ணெய் தான் சேர்ப்பேன். வாங்க பார்க்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம இதுக்கும் பட்டை வகை சோம்பு பட்டை கிராம்பு எல்லாமே சேர்த்துப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் தக்காளி பழத்தை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக குறை குறைன்னு இருந்தால் போதும், அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சும் மையாமல் அரைச்சிக்கோங்க. வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். வாசனை போடுறதுக்கப்புறம் அரைச்சி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா, மஞ்சள் தூள், சக்தி காரத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன்.
மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம தக்காளி அர அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மிக்ஸி ஜாரில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் கலந்து நான் அப்படியே அலசி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். சிக்கன் சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் சேர்க்கும் போது தான் உப்பு சேர்த்தோம். இப்போ நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம் குழம்புக்கு தேவையான அளவு. இப்போ நம்ம நம்ம தம் போட்ட பிரியாணி ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். எனக்கு வெயிட் எடுத்துப்போம். வெயிட் எடுத்துப்போம். பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ரைஸ் கூட ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை, பூ மாதிரி இருக்குது. நான் ஊற்றின தண்ணி கரெக்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்லாவே வெந்திருக்கு பாருங்கள். மிளகு ஜீரகம் போட்டு சேர்த்துருக்கேன். கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து புதினா மல்லி தழை போட்டு இறக்கி இறக்கலாம். அந்த rasam ready. Chicken gravy ready ஆயிடுச்சு. ஆனியன் ரைத்தாவும் ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்லாம். புதினா மல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சமையலும் பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.